அப்படி வேண்டாம், புருஷராகி நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை. ஆமென். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பிசாசு என்ன பண்றான் இப்போ? அவன் ஆம்பளைங்க மட்டும் போய் ஆராதிங்க. ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென். மத்த யாரும் வேண்டாம். ஏன்னா அப்படி எல்லாரும் போய் ஆராதிச்சுட்டா அவங்கள அசைக்கவே முடியாது. ஆமென். அந்த கூட்டத்தை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றத பிசாசு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறான். பிசாசுக்கு தெரிஞ்ச அளவு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப வேதனையாகுது ஆண்டவருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால என்ன சொல்றாங்க, உங்க குழந்தை வேணாம், உங்க இளைஞர் வேணாம், உங்க முதியவர் வேணாம், உங்க ஆடு வேணாம், உங்க மாடு வேணாம், நீங்க மட்டும் போங்க. ஆமென், ஸ்தோத்திரம். அப்படிதான் நிறைய நம்ம பேர் வரோம். அந்த ஆராதனை ஆண்டவர் ஏத்துப்பாரா? பிசாசு கட் பண்ணி அனுப்புறான். ஸ்தோத்திரம். உங்க வீட்டுக்காரர் வேணாம், உன் புள்ள வேணாம், நீ மட்டும் போ ஆராதிக்க. அந்த ஆராதனை ஆண்டவர் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாரு. ஸ்தோத்திரம். ஏத்துக்க மாட்டார். நான் சொல்ல, பைபிள் சொல்லுது. என்ன மோச்சா நான் என்ன பண்றது? ஸ்தோத்திரம். இல்லை சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்க பண்ற ஆராதனை வேஸ்ட், நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைம் வேஸ்ட். ஆமென், ஸ்தோத்திரம். குழந்தைங்களை கட் பண்றதுக்கு தான் பார்ப்பான் பிசாசு. ஏன்னா நீங்க குழந்தைகளோடு போய் செய்கிற ஆராதனை தான் கர்த்தருக்கு பிரியமானது. குடும்பமாய் செய்கிற ஆராதனை தான் கர்த்தருக்கு பிரியமானது. அதனால பிசாசு எப்படியாகிலும் பிள்ளைகளை கட் பண்றதுலதான் இருப்பான் குறியா. ஆமென். குடும்பமா போக கூடாதுன்னு கட் பண்றதுலதான் இருப்பான். இங்க தான் விசுவாசி அலர்ட், எச்சரிக்கையா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. நான் பேரெடுக்க போகிற ஆராதனையின் தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமா இருக்க வேண்டுமானால் என் இளைஞரோடும் என் முதியோரோடும் என் பிள்ளையோடும் என் குமாரத்திகளோடும் சென்றுதான் நான் ஆராதிப்பேன். குடும்பமாக தான் சென்று ஆராதிப்பேன். இல்லைன்னா ஆராதனைக்கு வரலைன்னா கூட நல்லது. ஆமென். வேஸ்ட் தானே, டைம் வேஸ்ட். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த கால நேரத்துல தேவ சமூகத்துல வந்திருக்கிறவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆராதிக்கிற ஆராதனை இங்க பாருங்க. ஸ்தோத்திரம். நோவாவுக்கு என்ன வந்துச்சு? இப்ப 21வது வசனம் 8:21 சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்போது கர்த்தர் இனி மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததா இருக்கிறது. நான் இப்போது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிக்க மாட்டேன். ஆமென், அல்லேலூயா. பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்ன சொல்றாரு? மனுஷன் மோசமானவனா தான் இருப்பான். ஏன்னா அவனை நினைவு தோற்றமே பொல்லாத்தாகுது. 6:5 சொல்றாரு. ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 6:5 வீட்டுல போய் அப்புறம் படிங்க. ஸ்தோத்திரம். அவன் மோசமானவனா தான் இருக்கிறான், அதனாலதான் அவனை அழிச்சேன். நீ எனக்கு பலி செலுத்த.